Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை 1 கொரிந்தியர் 13வது அதிகாரம் 10வது வசனம். 1 Corinthians chapter 13 verse 10. நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போம். When the perfect comes, the partial will pass away. Hallelujah. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அநேக எக்ஸாம்ஸ்லாம் தாண்டி தான் வந்திருப்பீங்க, அப்படி தானே? உங்களுடைய ஸ்கூல் லைஃப்பில் நீங்கள் ஒரு 6th standard நீங்கள் படிச்சுட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு சின்னதாக கிளாஸ் டெஸ்ட் வைக்கிறாங்க, சரியா? அப்போது நீங்கள் உங்களுக்கு நிறைய கொஸ்டின்ஸ்லாம் அதில் கேட்டிருப்பாங்க. அப்போது உங்களுக்கு சில கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சரே உங்களுக்கு தெரியல. அப்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஐயோ எனக்கு இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியலையே அப்படின்னு சொல்லி ஒரு விதமான ஒரு பயம் வந்துடும். அப்போ ஒரு கலக்கமாயிரும், ஒரு விதமான ஒரு பதற்றம் வந்துடும், அப்படி தானே? அப்போ திடீரென்று அந்த கிளாஸில் அந்த நீங்கள் எக்ஸாம் எழுதுகிற அந்த ரூமில் ஒரு டீச்சர் வராங்க. அவங்களுக்கு அது எல்லாமே தெரிஞ்சிருக்குது. அப்போ அவங்க வந்து உங்கள் பக்கத்தில் வந்து உங்களுக்கு எல்லாமே அதை சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ உங்களுக்கு உள்ள ஒரு சந்தோஷம் வந்துடும். எப்பாடி நல்ல வேளை இந்த டீச்சர் வந்தாங்க, இல்லைன்னா அவ்வளோதான், இந்த எக்ஸாமில் இந்த கொஸ்டினுக்கு எனக்கு தெரியாது, நான் ஃபெயில் ஆகிருப்பேன், நல்ல வேளை எல்லாமே இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரிஞ்ச டீச்சர் வந்தாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும். அப்போ அந்த எல்லாமே தெரிஞ்ச அந்த டீச்சர் வந்து அந்த கொஸ்டினுக்குலாம் ஆன்சர் சொல்லும் போது நீங்கள் எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் நீங்கள் ஃபில் பண்ணி பர்ஃபெக்டான ஒரு மார்க் நீங்கள் ஸ்கோர் பண்ணியிருப்பீங்க. எல்லாருமே ஆச்சரியமாக பார்ப்பாங்க, அப்படி தானே? அதே போல தான் உங்களுடைய வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்து உங்களோட கூட இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் அநேக காரியங்களை நீங்கள் குறைவுகளோடு இருக்கலாம். படிப்பின் காரியத்தில் குறைவுகளோடு இருக்கலாம், ஞானத்தில் குறைவோடு இருக்கலாம், இல்லை நீங்கள் மற்ற மற்ற காரியங்களை செய்கிறதுல எனக்கு பெருசாக எந்த ஒரு திறமையும் இல்லை, டேலண்ட்டில் நான் இன்னைக்கு குறைவுகளோடு நான் இருக்கிறேன், இல்லை நான் ஜெபிக்கிற காரியம் கூட என்னால் ஒழுங்காக சரியாக செய்ய முடியல, என்னால் ஒரு பர்ஃபெக்ட் லைஃப், ஒரு சாதாரண வாழ்க்கை கூட என்னால் வாழ முடியல, நான் எல்லாத்துலேயும் ஒரு குறைவோடு இருக்கிறேன்னு சொல்லி இன்னைக்கு நீங்கள் இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றிலையும் பர்ஃபெக்டாக வாழ்ந்து இன்னைக்கு நம்ம மத்தியில் பர்ஃபெக்டாக நம்மளோட கூட இருக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவர் பரிசுத்த ஆவியானவராக நமக்குள்ள வாசம் செய்ய விரும்புகிறார். அப்போ இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னா நமக்குள்ள எல்லாவற்றுக்கும் பதில் இருக்கும். எப்படி வாழணும், எப்படி நம்ம பரிசுத்தமாக வாழணும், எப்படி ஜெபிக்கணும், எப்படி ஒவ்வொரு காரியங்களையும் நம்ம ஹேண்டில் பண்ணணும், எப்படி நம்முடைய வாழ்க்கையில அடுத்தடுத்த காரியங்களை நம்ம சூஸ் பண்ணணும், எப்படி நம்மளுடைய கரியரை நம்ம சூஸ் பண்ணணும், இப்படி எல்லாவற்றையும் நமக்கு சொல்லி கொடுக்கிற தேவனாக பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வாசம் செய்ய அவர் ஆவலோட இருக்கிறார். அப்போ நீங்க பரிசுத்த ஆவியானவர்கிட்ட நீங்க உதவி கேட்டீங்க அப்படின்னா அவர் உங்களுக்குள்ள வாசம் செய்கின்ற பொழுது உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா குறைவுகளும் மாறும். காரணம், நிறைவான தேவன் பரிசுத்த ஆவியானவராக நமக்குள்ள வாசம் செய்கின்ற பொழுது நமக்குள்ள எந்த ஒரு குழப்பமும் இருக்காது, எந்த ஒரு பயமும் இருக்காது, எந்த காரியத்தை குறிச்சும் எனக்கு அது தெரியல அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல மாட்டோம். அப்போ பரிசுத்த ஆவியானவர் நம்ம என்ன செய்யணும்? தாகத்தோட நம்ம தேடணும், வாஞ்சிக்கணும். ஆவியானவரே எனக்குள்ள வாங்கப்பா, எனக்குள்ள நீங்க ஆண்டவரே ஆளுகை செய்யுங்கப்பா, ஆண்டவர் நீங்க எனக்கு கற்றுக் கொடுங்க, எனக்கு படிக்கிறதுக்கு நீங்க கற்றுக் கொடுங்க, ஆண்டவர் ஒவ்வொரு காரியங்களும் செய்யறதுக்கு எனக்கு நீங்க கற்றுக் கொடுங்க, எனக்கு எதுவுமே தெரியாம நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என்னால ஒரு சரியான வாழ்க்கை வாழ முடியல, ஆவியானவர் நீங்க எனக்குள்ள வாசம் செய்யுங்க, எனக்கு நீங்க உதவி செய்யுங்கன்னு சொல்லி நீங்க கேட்கின்ற பொழுது பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள வந்து அவர் உங்களை பலப்படுத்துவார், அவர் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார், எல்லாவற்றையும் பெர்ஃபெக்டா செய்ய அவரே உங்களுக்கு உதவி செய்வார். அதனால என்னால எல்லாத்தையும் பெர்ஃபெக்டா செய்ய முடியலன்னு நினைச்சு கவலைப்படாதீங்க. தேவன் இயேசு கிறிஸ்து உங்களோட கூட இருக்கிறார். அவர் பரிசுத்த ஆவியானவராக உங்களுக்குள்ள வாசம் செய்கிற தேவனாக இருக்கிறார். அவர் நிச்சயம் உங்களுக்கு எல்லாவற்றிலும் உதவி செய்வார். நாம் எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆண்டவரே ஏசப்பா, இந்த நாள்ல ஆண்டவரே பிள்ளைங்க அநேக குறைவுகளோடு இருக்கிறாங்க. ஆவியானவரே நீங்க தகப்பனே ஏசப்பா பிள்ளைங்களை ஆளுகை செய்யுங்க, பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுங்க. ஆண்டவரே ஞானத்துல ஆண்டவரே ஏசப்பா குறைவுகளோடு இருக்கிறாங்க. ஆண்டவரே வாழ்க்கையில அநேக குறைவுகளோடு இருக்கிறாங்க. ஆண்டவர் நீங்க தகப்பனே ஏசப்பா எல்லாவற்றையும் மாற்றி போடுங்க. நீங்க தகப்பனே உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். நிறைவானவர் உங்க வாழ்க்கைக்குள்ள வருகின்ற பொழுது உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா குறைவுகளும் மாறும். அப்போ நிறைவான தேவன் நீங்க எனக்குள்ள வாங்கன்னு சொல்லி கேளுங்க. நிச்சயம் அவர் உங்களுக்குள்ள வந்து உங்களுக்கு உதவி செய்வார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்களும் பர்ஃபெக்டா வாழ, நீங்களும் எல்லாவற்றையும் பர்ஃபெக்டா செய்ய அவரே உங்களுக்கு கிருபை தருவார். God bless you. Have a blessed day.